வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எல்லை மீறிட்டாரு சேகர் பாபு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொந்தளிச்சு பதிவு போட்டிருக்காரு. இதற்கான காரணம் என்ன? நேற்று வைகுண்ட ஏகாதசி, பெருமாள் கோவில்களில் ஏகப்பட்ட பக்தர்கள் போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருப்போம். சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா? இப்போ விஷயம் என்னன்னா, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் சொர்க்கவாசலை கடக்கவும் சுவாமி தரிசனம் மேற்கொள்ளவும் பக்தர்கள்ட்ட ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து வசூலிக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நைட்ல இருந்து சுவாமி தரிசனம் மேற்கொள்ளவும் அந்த சொர்க்கவாசலை கடக்கிறதுக்கும் ஏராளமான பக்தர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சேகர் பாபு அவர்கள் அவருடைய குடும்பத்தோட சுவாமி தரிசனம் மேற்கொள்ள வந்திருக்காரு. அதனால இந்த பக்தர்கள் எல்லாமே தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. இதனால பல்வேறு கஷ்டத்துக்கு ஆளாயிருக்காங்க பக்தர்கள். பக்தர்கள்ட்ட இருந்து வெறுப்பு, கோபம், சாபம் இதெல்லாம் வாங்கிட்டு ரங்கநாதர் அருள் தருவார் என்று நம்பும் அமைச்சரை பார்த்தால் பரிதாபமாக வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த பதிவு பரபரப்பாக பேசப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? காயத்ரி ரகுராம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாஜக இருந்தாங்க. திடீர்னு பாஜக இருந்துட்டு அண்ணாமலைக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு வெளியேற்றிட்டாங்க. வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கெட் அவுட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. வெளியே போயிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அதிமுக போய் வந்து சேர்றாங்க. அதிமுக காயத்ரி ரகுராமுக்கு அதிமுக மகளிர் அணியுடைய இணை செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வழங்கப்படுது. இன்னைக்கு சென்னை சைதாப்பேட்டை கிட்ட அதிமுக வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்காங்க. அதிமுக மகளிர் அணி வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் கொடுமை நடந்துச்சுல, அதை கண்டித்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் யார் அந்த சாரு அப்படிங்கிற முழக்கங்களை எழுப்பியும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு அதிமுக பிளான் பண்ணியிருக்காங்க. அதிமுகவுடைய மகளிர் அணி முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்கள் தலைமையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்ச்சி வந்து நடத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு. மேடையில கோகுல இந்திரா அவர்கள் ஒவ்வொரு மகளிர் அணி நிர்வாகியும் அங்கே போய் இங்கே போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்கும்போது காயத்ரி ரகுராம் பார்த்தீங்கன்னா மேடையுடைய ஓரத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இதுல கோபம் அடைந்த காயத்ரி ரகுராம் மேடையிலேருந்து டக்கு டக்கு டக்குன்னு இறங்கி அங்கிருந்து வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. காயத்ரி ரகுராம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேடையில நான் வந்து அவமதிக்கப்பட்டுட்டேன், சில நிர்வாகிகள் பேசினது வந்து ரொம்ப அவமரியாதை ஏற்படுத்துற மாதிரி பேசினாங்க, அதனால வந்து நான் வந்து புறப்பட்டுட்டேன் அப்படின்னு காயத்ரி ரகுராம் வந்து புலம்புன செய்தியை பார்க்க முடியுது. பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல அசிங்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மத்திய சென்னை தொகுதியில் பாஜக சார்பாக வினோஜ் பி செல்வம் போட்டிட்டார் பார்த்தீங்களா? இப்போ அவர் என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய 5000 குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவதற்கு அவங்க முடிவெடுத்திருக்காங்க. பொங்கல் தொகுப்பு வழங்குவதற்கு முடிவெடுத்திருக்காங்க. 5000 பொங்கல் கிட்ஸ் வந்து தயார் நிலையில வைத்திருக்கக்கூடிய அந்த புகைப்படம் வைரலாக ஷேர் ஆகுது. தமிழக பாஜக மாநில தலைவர் இந்த பொங்கல் பரிசை 5000 குடும்பங்களுக்கு வழங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு வினோஜ் பி செல்வம் இப்போ அறிவிச்சிருக்காரு. வினோஜ் பி செல்வம்லாம் பாஜகவுடைய பொக்கிஷம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அவ்வளவு கடுமையான உழைப்பு. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தலில் நிற்கும் போது தோல்வி அடைகிறது பார்க்குறாங்க. இப்போ மத்திய சென்னையிலே பார்த்தீங்கன்னா மிக சின்சியராக கேம்பெயின்லாம் பண்ணார் வினோஜ் பி செல்வம். நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்கினார். ஆனாலும் சரி தோல்வி அடைகிறோம், தொடர்ந்து தோல்வி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இது இல்லாமல், முகசுளிப்பு எதுவுமே இல்லாமல் வழக்கம் போல் பொதுமக்களுக்கு சேவையாற்ற வந்து களப்பணி. மழை வந்தாலும் சரி, எப்போ மத்திய சென்னை தொகுதியில் ஃப்ளட்டு வந்தாலும் சரி, மழை வெள்ளம் வந்தாலும் சரி, முதல் நபராக போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா நிவாரணம் கொடுக்கக்கூடிய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவார். இவர் மாதிரி தான் எஸ்ஜி சூர்யாவும் தென் சென்னை தொகுதியில் அவர். இது மாதிரி சின்சியராக வினோஜ் பி செல்வம்லாம் மத்திய சென்னை தொகுதியில் களப்பணி ஆற்றிக்கு இருக்காங்க. பாஜக தொண்டர்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் போடுறாங்கன்னா, வினோஜ் பி செல்வத்துடைய அந்த பதிவுக்கு கீழே டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் மத்திய சென்னை தொகுதியுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுவீங்க, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பாராட்டுறதையும் பார்க்க முடியுது. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அவர் சட்டமன்றத்தில் சட்டத்துறை அமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி? சட்ட கல்லூரிகள் அமைப்பது தொடர்பாக கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. புதிய சட்டக்கல்லூரிகள் அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சட்டக்கல்லூரி அமைக்கிறதுக்கு 120 கோடி ரூபாய் வந்து செலவாகும். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் 17 அரசு சட்டக்கல்லூரிகள் இருக்கு. புதிய ஒரு சட்டக்கல்லூரி அமைக்கிறதுக்கு 120 கோடி ரூபாய் கிட்ட வந்து செலவாகும். அதுக்கு 10ல இருந்து 15 கலைக்கல்லூரி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி அவர்கள் பேசியிருக்காரு. அவ்வளோ 120 கோடி ரூபாய் செலவாகும் அப்படிங்கிறதுக்காக சட்டக்கல்லூரிகள் அமைக்காம கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மட்டும் அமைக்கிறது என்ன மாதிரியான ஒரு ஒப்பீடு? தேவையான அளவுக்கு சட்டக்கல்லூரிகளும் அமைக்கப்படணும்ல, இதுல எல்லாம் நிதியை வந்து நீங்க பாப்பீங்களா? எவ்வளவோ செலவாகுது. 4 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பட்ஜெட் போடுறீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். 120 கோடி ரூபாய்க்கு வந்து லா காலேஜ் வந்து ஏற்படுத்த முடியாத புதிய லா காலேஜ் அப்படின்னு எதிர்கட்சிகள் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.